தன்ன நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வார்த்தை திக்குதமா, நெஞ்சு பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டமா.
ரீல்ஸ் ரீக்ரியேஷன் மாதிரி நீங்க அதை தப்பிச்சிட்டீங்க. டான்ஸ்லாம் ரெண்டு கையை மட்டும் அழகா தூக்கிட்டு அது ஜென்சி டேர்ம்ஸாக வந்து இப்போ நிறைய விஷயம் சுத்திட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு லிரிக்ல அப்கமிங்ல ஏதாவது பண்ண பிளான் இருக்கா?
அதே ஹூக் ஸ்டெப்ன்ட்டாங்க எனக்கு.
பிளான் இருக்கா?
நாங்க ஆக்சுவலி வரத்துக்கு ஒரு 2 hours முன்னாடி we finished off one song.
நான் ஒரு நாள் கிறிஸ் எவன்ஸ் கல்யாணம் பண்ணிக்க போறேன். It's delusional.
அவர் யாருங்க அவரு?
Manifest.
எனக்கு தெரியாதுங்க.
Captain America.
Chris Evans, Captain America.
Okay okay, எல்லாமே டக்குன்னு வைரல் தானேங்க.
இது
எப்படி இருந்தாலும்
அதுதான்.
போட்டுட்டா ட்ரோல் ஆகும் கண்டிப்பா.
இல்ல, just to take pressure off you.
என்னமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் ஒளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் அலற அவ வந்தா தேடியே.
ரேடியோ சிட்டில freedom garage ஷோ கேட்டுட்டு இருக்கும்போது, ஸோ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் நம்ம ஷோல கூப்பிட்டு அவங்க பண்ணியிருக்கிற சூப்பரான பாட்டை வந்து நம்ம ஒரு ஸ்பாட்லைட் கொடுப்போம். ஆல்ரெடி அந்த பாட்டு ஹிட் ஆகி வைரலாக இருக்கலாம், இல்லை அந்த பாட்டு இப்போ தான் அப்கமிங் வந்துட்டு இருக்கலாம். பட் இன்னைக்கு வந்திருக்கிற டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வைரல் ஆகி இன்ஸ்டாகிராமை திறந்தாலே, இல்லை எங்கேயாவது எஃப்எம் ஆன் பண்ணாலே, இல்லை யூடியூப் பக்கம் போனாலே, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் எங்கே போனாலும் கட்சி சேரதான். எத்தனை கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, இந்த கட்சி சேர்க்கை வந்து சூப்பர் டூப்பராக போயிட்டு இருக்குது. So welcome to our studio Abhay,
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
how are you?
So happy to be a part of this and thank you for all your support.
Okay, so க்யூட்டான இந்த ரெண்டு பாய்ஸ் அந்த க்யூட்டான ஒரு கேர்ள் உட்காந்துருக்காங்க. Sam,
Thank you.
Hello, hello everybody. Thank you so much for having us here and thank you for the love.
So உங்களோட ஒரு உங்கள் டான்ஸில் வந்து முழிக்காத ஆட்களே இல்லை இன்னைக்கு. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து கொடுத்துருக்குறீங்க இப்போ உங்களோட டான்ஸ் மூலியமாக இந்த பாட்டுக்கு. அண்ட் நம்ம லிரிசிஸ்ட் ஒரு ஸ்டைலிஷ் டூடாக இருக்காரு.
<laughs>
Just pass out from Loyola இல்லையா லாஸ்ட் Year.
Yes. ஆமா.
இருந்தாலும் வந்து வைரமுத்துக்கே டஃப் கொடுக்குற மாதிரி கவித்துவமான பாடல்கள்.
ஐயோ,
கோத்து விட்டாரு உங்க இப்போ.
ஸோ வாழ்த்துக்கலாம். அப்போ லிரிசிஸ்ட்னு ஆரம்பிக்கிறேன் முதல்ல.
ஏதோ ஜாலியா இருந்தது. ஓகே.
ஏன்னா இது வந்து டக்குன்னு இப்போ அன்னைக்கு ஒரு குட்டி பாப்பா பாடிட்டு இருக்கு, நான் பார்த்தேன். அந்த பாப்பாக்கு லிரிக்கு அந்த விஷயங்கள்லாம் வந்து அழகாக தெரியலனா கூட அந்த ஒரு மழலை குரல் அழகாக பாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த லிரிக்ஸ்க்கான ஒரு மூடு இதுக்கு வந்து ஒரு விஷயம் செட் பண்ணிருப்பீங்க இல்லையா? ஸோ லவ் is ஒரு பேசிக் கான்செப்டாக இருந்தாலும் இதில் செட் பண்ண விஷயங்கள், இந்த லிரிக்கை பிடிச்ச ஒரு ஒரு லிரிக்கும் பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும், இல்லை ஒரு மூட் இருக்கும்.
ம்.
How it happen for you?
So நானும் அபய் வந்து கண்டினியூஸாக வந்து ஏதாவது சாங்ஸ் பண்ணிட்டே தான் இருப்போம். ஒரு 4-5 இயர்ஸாக அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, ஸோ நான் சாங் கம்போஸ் பண்ணி முடிப்பேன்.
ம் ம் ம்
I'll call Adesh and he'll come, he'll write, I mean he'll write the lyric and then அடுத்த பாட்டு போவோம். அப்படியே அன்னைக்கே ஒரு 2 பாட்டு பண்றது, 3 பாட்டு பண்றது.
கரெக்டு தாங்க. கட்சி சேரன்னு ஆரம்பிச்சிருக்காங்க, கூட்டணி இப்பவே ஆரம்பிக்கிறீங்க போலயே, வேற லெவல்.
ஸோ அப்படி பண்ணி பண்ணி எடுத்து வைக்கும்போது இந்த ஒரு டியூன் கேட்டப்போ வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு.
ம்.
கேட்டுட்டு ஐ சார் அபய் இது நல்லா ஒர்க் ஆகும் போல, எல்லாம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு my idea basically நான் எழுதுறதுக்கு முன்னாடி my idea is I attach a story to the song. So நான் இந்த சுச்சுவேஷன்ல இந்த பாட்டு நடக்குது அப்படின்ற ஒரு இதில் தான் எழுதுவேன். ஸோ இந்த பாயிண்ட்ல வந்து நம்ம வந்து ஒரு லவ் ஓகே ஆகிற ஒரு பாயிண்ட்ல வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் தோணும் அப்படின்ற ஒரு யோசனையில தான் இந்த பாட்டு எழுதுனேன். ஸோ அதுதான்.
Inspiration from the personal story அப்படிலாம் இல்லை
இல்ல எனக்கு லிரிக்ஸ் அப்படி personal story.
இது வந்து ஒரு 70 இயர்ஸா இருக்கிற ஒரு 90% ஆஃப் the பாப்புலேஷனோட story.
இருக்கிற ஒரு Story.
Yeah, but it's classic. It's a classic.
So music அப்படின்றது ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் ஒவ்வொரு மாதிரி டிரான்ஸ்லேஷன் ஆயிருக்கு. ஸோ இப்போ இண்டிஸ்க்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் திங்க் மியூசிக், நிறைய மியூசிக் லேபிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் பயங்கர வைபாக போயிட்டு இருக்கும்போது ஒரு என்ட்ரின்றது எப்படி இருக்கு உங்களுக்கு?
பயங்கர happy and extremely excited for the next one also. என்னன்னா, ஸோ திங்க் வந்து அப்ரோச் பண்ணி அவங்க பண்ணுறது it's like a very big thing for all growing artists. And as a beginner இந்த மாதிரி ஒரு லான்ச்சுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்றது வந்து சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. இன்ஃபேக்ட் 3 டேஸ்க்கு, I mean before the release 3 டேஸ்க்கு முன்னாடி கூட I was like ஒரு 10 மில்லியன் வந்துருமா அது, அப்புறம் ஒரு பயம் இருக்கும்ல, ப்ரே பண்ணுவோம் டக்குன்னு நிறையா.
ம் ம் வந்துருச்சே.
By God's grace it's all happening. But then அந்த the process of thinking இது எல்லாமே வந்து it's based on how we are gonna get launched and how it's gonna people எப்படி அதை அதுக்கு எப்படி ரெசனேட் பண்ணுவாங்க அந்த பாட்டை கேட்டு, இதில் தான் இருந்தது.
ம் ம் ம்
And when it's all positive and it's all very happy, அது அப்படியே அதுவும் என்கிட்ட இருந்து ரெசனேட் ஆகும் திருப்பி அப்படியே ஹாப்பியாக ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக அடுத்ததுக்கு இன்னும் இன்னும் நம்ம செமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணலாம்.
மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருக்கு. நான் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து பண்றது.
கண்டிப்பாக
அப்போ அடுத்தடுத்து நீங்க கேப் உடம்பு ரிலீஸ் பண்றது பிளானா இல்லை வந்து?
கண்டிப்பாக பிரதர், அவ்வளோதான், நம்ம ஆரம்பிச்சாச்சு.
ஓகே, ஸோ கூட்டணி is ஃபிக்ஸ்டு, நீங்க planning to launch many things.
ஸோ ப்ராப்பராக ஆமாம், லைக் I think around ஒரு June ஒரு March, April, May, June இந்த டைம்லேயே கூட I'll get with my next song.
So அபயோட ஒரு பிளேலிஸ்டே வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு அப்போ.
Yes bro, there are, as I already told, <laughs> there are around.
Yes, we are waiting to air those playlist.
Thank you,
Abhay பிளேலிஸ்ட்னு ஒன்று தனியாக நம்ம கிரியேட் பண்ணிடலாம், ஒரு கேட்டகரி கிரியேட் பண்ணிடலாம். so all the best அதுக்காக radio City சார்பாக keep growing and keep rocking.
thank you brother, thank you so much. By God's grace. Yes bro.
So இன்னும் நிறைய விஷயம் பேசுறது முன்னாடி நம்ம சாம் சம்யுக்தா சாம்ல கூப்பிட்டு டக்குன்னு கூப்பிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Yes, Sam என்ன கூப்பிடலாம். No problem.
ஸோ உங்களோட ஒரு அந்த வைரல் ரீச், ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஒரு மேலே வந்து ஒரு ஐஸ் ஆன் the கேக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? கரெக்டாக தான் அந்த வேர்டு கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி
Icing on
Icing on the cake.
Icing on the cake.
Icing அந்த கேக். நான் இங்கிலீஷ்ல கொஞ்சம் வீக்கு, தப்பா எடுத்துக்காதீங்க.
<laughs>
icing அந்த கேக்கு இங்கிலீஷ்ல கொஞ்சம் வீக்.
யூஎஸ்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்கேன் நான். ஓகே ஓகே, ஸோ ஆப்வியஸ்லி இப்போ வந்து ஒரு ஆக்டராக வந்து வரோம், ஒரு டான்ஸராக ஒரு பர்ஃபார்மராக வரோம் அப்படின்றது தனக்கான ஒரு பாட்டுன்னு ஒன்று இருக்கும், ஒரு ஓன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ I am featuring this song அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா ஒரு ஹீரோயின் இருக்காங்க, அவங்களை சுற்றி ஒரு பாட்டு நடக்குது, அவங்க அதில் லீடாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னும் போது ஒரு செம்மையான ஒரு மேஜிக் எல்லாருக்குமே. அண்ட் உங்க டான்ஸ் வந்து ரொம்ப கிரேஸ்ஃபுல்லான ஒரு டான்ஸ். ஸோ இந்த விஷயம் நடந்துச்சு இல்லையா, இதை பற்றி உங்களோட travelling to world of Katchi Sera அப்படின்றது எப்படி இருக்கு உங்களுக்கு இப்போ வரைக்கும்?
எனக்கு ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It's something I'm very very grateful for. ஏன்னா இது வந்து கரெக்டா அமைஞ்சது. So that is something that அது that's a magic. வந்தா it will come for you somehow. நான் பாட்டு ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. And it was in my head constantly playing. So and concept எல்லாம் பார்த்த உடனே it's not something first யோசிக்க மாட்டோம், இந்த மாதிரி ஒரு பாட்டுக்கு இந்த வரிகளோட இந்த மாதிரி ஒரு கான்செப்ட், இந்த மாதிரி ஒரு வீடியோ. ஸோ எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா, வித்தியாசமா பண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். So I was excited. I said let's do it. எப்படியாச்சும் கென்னுக்கு ஒரு மெசேஜ், அபேக்கு, அவங்க தான் ஃபர்ஸ்ட் பேசுனாங்க. ஆனா அதுக்கப்புறம் நானே message, please don't leave me for this, I am ready to do this, will do. ரிஹர்சல்க்கெல்லாம் நானே ஃபாலோ பண்ணிட்டு பண்ணலாம், ரிஹர்ஸ் பண்ணலாம் பண்ணலான்னு. That is something that, ஏன்னா அப்போவே எனக்கு தெரிஞ்சிச்சு, like there's something in this. So I'm a ballet dancer originally. So it's always எனக்கு ஆக்டிங் வந்து is my passion. ஆனா அந்த ஆக்டிங்லயே கொஞ்சம் டான்ஸ் பண்ணா it's an extra இன்னொரு ஒரு மேஜிக்கான ஒரு ஃபீலிங்.
யா.
ஸோ இந்த பாட்டுல அது எல்லாமே கரெக்டா வந்துச்சு. அண்ட் சின்ன வயசுல I grew up வாட்சிங் மூவிஸ், ஒரு மாதிரி ஹீரோனா அது ஒரு ஸ்லோ மோஷன் ஷாட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அழகா பண்ணலாம்.
இல்ல நீங்க பண்றதுலயே ஸ்லோ மோஷன்ல பண்றீங்களா?
அதான் எல்லாமே ஒரு மிரருக்கு முன்னாடி நின்னுட்டு it's something that I've done. So அது வந்து when it's there on video and இந்த மாதிரி ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும் போது எனக்கு பயங்கரம் ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ கேஜிஎஃப் மாதிரி அதுக்கான கால் தடத்தை நான் பதிச்சுட்டேன்டா அப்படின்றீங்களா?
இது இனிமே ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகணும்.
ஒரு சூப்பரான மியூசிக் கொடுத்துருக்கும் போது அதுல வந்து உங்களோட ஒரு டான்ஸும் சேர்ந்ததுனால இது இன்னும் அழகா இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த ஸ்டெப் ரொம்ப எஃபோர்ட்லெஸ்ஸா பண்ணீங்க.
Thank you.
அது என்னாலும் கை கால்லாம் பின்னி தான் வருது, நமக்கு வராது. ஆனா அதையும் நிறைய பேர் ரிக்ரியேட் பண்றாங்க. இந்த ரிக்ரியேஷன் பார்க்கும்போது சம்டைம்ஸ் நமக்கு என்ன நம்மளோட பயங்கரமா பின்றாங்களான்னு தோணியிருக்கா? இல்ல வந்து அதுலயும் வந்து நோட்ஸ் ஏதாவது கண்டுபிடிப்பீங்களா?
அது வந்து it's definitely it's a feeling that will come. And normally நான் கொஞ்சம் கம்பெட்டிட்டிவ் தான். லைக் கம்பெட்டிட்டிவ்னா ஒரு ஹெல்தி காம்படிஷன் தான்.
ம்
ஸோ சில பேர் இந்த பயங்கரமான டான்சஸ் எல்லாம் டான்ஸ் பண்ணும்போது நானே யோசிப்பேன், சரி இப்போ இது போடும்போது கமெண்ட்ஸ்ல அவங்களே போட போறாங்க, என்ன இது லீடோட இவங்க சூப்பரா ஆடுறாங்கன்னு. I've seen some dances, எனக்கு it's really well done, creative, அவ்வளோ மேக்கப் எல்லாம் போட்டு ஃபுல் லுக்கு.
ம் ம்
எனக்கு வந்து ஒரு டீம் இருந்துச்சு, அவங்களே மேக்கப் எல்லாம் போட்டு லுக் எல்லாம் பண்ணிட்டு ஐ பண்ணிட்டு பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்க. அவ்வளோ எஃபர்ட் எல்லாம் it's really என்ன சிரிக்கிறீங்க அங்க?
இல்ல இன்னொரு பக்கம் இல்ல இன்னொரு பக்கம் கிரியேட்டிவ்ன்ற பேர்ல சில கிரிஞ்சும் பண்றாங்க, அதையும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனா அது கூட ஒரு ரெஸ்பான்ஸ் தானே.
ரீல்ஸ் ரீக்ரியேஷன் மாதிரி நீங்க அதை தப்பிச்சிட்டீங்க. டான்ஸ்லாம் ரெண்டு கையை மட்டும் அழகா தூக்கிட்டு அது.
அதே ஹூக் ஸ்டெப்ன்ட்டாங்கன்னு எனக்கு பயம்.
ஆமாங்க, நான் இப்ப நம்ம பாய்ஸ் சொல்லிட்டோம், நம்ம பாய்ஸ்க்கு தான் வேலை. பாட்டை போட்டு விட்டோம்னா
இல்ல ஆக்சுவலி ஆமா, கொஞ்சம் டான்ஸ் வராதவங்களுக்கு அது ஹூக் ஸ்டெப்பா கன்சிடர் பண்ணிருக்காங்கன்றதே எனக்கு ஒரு சக்சஸ் தான்.
ஆனா அது ஈஸியா இருந்துச்சுல்ல அந்த எம்ஜிஆர் ஸ்டைல், அதோ அந்த வானம் போல அப்படியே கையை அப்படி நீட்டிக்கிட்டு நீங்க இடிச்சிச்சு பாருங்க.
ஸோ அதான் நீங்க டான்ஸ்ன்றது யாரும் ட்ரை பண்ண ஃபோர்ஸ்லாம் பண்ணல யாரும் அந்த டைம்ல?
இல்ல, எனக்கு ஷூட்டுக்கு வந்து ஒரு ஒன் டே முன்னாடி தான் நான் சாம மீட் பண்ணி டான்ஸ் பண்ண போறோம் சேர்ந்துன்றதே அன்னைக்கு தான் தெரியும் எனக்கு, ஷூட்டுக்கு ஒன் டே முன்னாடி.
ம் ம் ம்
ஸோ நான் வந்து யூஸ்வலி நான் எங்கேயுமே டான்ஸ் பண்ண மாட்டேன். ஸ்கூல்ல கூட ஏமாத்திடுவேன் ஃப்ரீ டான்ஸ்ன்ற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணி. ஸோ இல்லை, ஒரு காம்படிஷன் நடத்துவாங்க
ம் அது என்ன ஃப்ரீ டான்ஸ்? ம்
ஃப்ரீயா டான்ஸ்.
ஒரு 1 hour entertain பண்றதுக்கு.
ஆ
ஸோ அதில் டான்ஸ் பார்க்க மாட்டாங்க, என்டர்டைன்மெண்ட் தான் பார்ப்பாங்க.
ஆ ஓகே.
ஸோ நான் என்டர்டைன் பண்ணிடுவேன் டான்ஸ் பண்றதை விட.
ஓ அப்படி. ஆ
ஸோ அதனால அந்த ஒரு கொஞ்சோண்டு கான்ஃபிடன்ஸ் இருக்கும் டான்ஸ் பண்ணலாம் எப்போவுமே. பட் then இப்போ Anu and Ken, they came up with something that this suppose to be considered as a dance music video, which would be like ஒரு ஜெரோம் ஃபாரா மாதிரி அண்ட் ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபீல்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரி they had a
ம் இல்லை, என்னோட பிரச்சனை இன்னும் ஒரு பாட்டெலாம் பண்ணியிருக்காரு, துரை ஸ்லீப்பிங் ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்காரு, நிறைய பாட்டு பண்ணியிருக்காரு, அதை பார்த்துருக்கோம். ஸோ ஆனால் அவரோட ஐடியாலஜியும் நல்லா சூப்பராக ஒர்க் out ஆகுது.
and Ken எல்லாருக்கும் லவ் you சொல்ல சொன்னாரு. அவரால் இன்னைக்கு வர முடியல.
இன்னைக்கு வர முடியல, வரேன்னு சொன்னாரு, ப்ளஸ் லாஸ்ட் மினிட்ல அவர் வர முடியல. நான் இன்னொரு நாள் அவர் கூப்பிட்டு கூட நான் தனியாக கூட ஃபோனில் கூட எடுத்துக்கிறேன், பிரச்சனையே கிடையாது. நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ வந்து நீங்கள் ட்வீட் பண்ணாங்க, நிறைய பேர் வந்து செலிபிரிட்டிஸ் ட்வீட் பண்ணாங்க, நிறைய பிரபலங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ரெஸ்பான்ஸ், காம்ப்ளிமெண்ட்ஸ், ஒன் காம்ப்ளிமெண்ட் இப்போ வரைக்கும் ஜஸ்ட் டக்குன்னு மைண்ட்ல வருது, க்ளோஸ் டு ஹார்ட், பா இது எதிர்பார்க்கவே இல்லை, இது இப்படி ஒரு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு.
இல்ல, ஆக்சுவலி எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு இன்னொருத்தர் பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்றது. ஏன்னா இது வரைக்கும் எல்லாமே most of the people in இந்த இண்டஸ்ட்ரினும் அவங்க கேட்டிருக்காங்க சவுண்ட்ஸ் என்ன பண்றோம் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ம்
பட் இந்த எத்தனை பேர் இந்த மியூசிக் கம்போசர்ஸே இவங்கெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி பண்ணதே it's like a very big thing for me.
ம்
And at the same time நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கு, நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கு. அதுல வந்து அதுலயும் நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் இருந்தது.
போஸ்ட் பண்ண தனுஷ் சார்லாம் போஸ்ட் பண்ணிருந்தீங்க.
இந்த மாதிரி வந்து சார் சொன்ன மாதிரியே உனக்கு அமைஞ்சிருது அப்படின்ற மாதிரி people are saying. So of course அவங்க அதை அக்செப்ட் பண்றாங்கன்னு அர்த்தம் இல்லை அப்போ.
ம்
ஸோ நம்ம போட்டு மொக்க வாங்காம இருக்கிறதுக்கு அது ஒரு it was helpful. And at the same time அந்த ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பயங்கர ஃப்ரஸ்ட்ரேட்டடாக வந்து அவங்க லைஃப்ல மூவ் ஆயிட்டு இருந்தாங்க. அண்ட் சடனாக அவங்க வந்து இந்த பாட்டு they came up something ஏதோ ஸ்டேஷன் ரேடியோவில் தான் கேட்டிருக்காங்க போல இருக்கு. கேட்டுட்டு அவங்க the perspective which he started looking after hearing the song வந்து டோட்டலி சேஞ்ச் அப்படின்னு அவர் சொன்னாங்க. நான் வந்து மெசேஜ் போட்டேன், இதுல அப்படி என்ன இருக்குன்னு எனக்கே இன்னும் புரியலையே அப்படின்னு போட்டேன்.
இல்லை அது தெரியாது, it's magic. Seriously நான் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிரைவ்ல தான் கேட்டேன்.
ஓகே,
என்னமோ ஒரு டிராஃபிக் டென்ஷன்ல ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு மைண்ட் டென்ஷன்ல தான் போயிட்டு இருந்தேன். ஏதோ ஷூட் ஏதோ முடிச்சுட்டு ஜாலியாக இருந்துச்சு. ரிப்பீட் மோட்ல ஒரு 3 தடவை கேட்டிருப்பேன். ஏன்னா தாம்பரம் போகிறது 3-4 தடவை கேட்டிருப்பேன். என் வீடு Tambaram, I have to travel all day, 1.5 hour travel பண்ணணும்.
wow, my God, okay,
so அப்போலாம் அதுக்கு கேட்டுட்டு நெக்ஸ்ட் டே காலையில் வந்த உடனே திங்க்ல கால் பண்ணேன், மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க அவங்களே பாட்டு. அதுக்கப்புறம் இந்த சாங் is on air, டிஜிட்டலில் நிறையா பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ட் சூப்பரான அவுட்புட் கொடுத்துருக்கோம். ஒன்ஸ் அகைன் நன்றிகள் தான் சொல்லணும் உங்களுக்கு, வேற என்ன சொல்றது. Thank you for giving the
thank you brother.
நாங்க தான் thanks.
Life long அதை பண்ணணும், அவ்வளவுதான். ப்ரேயர்ஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் மட்டும் இருந்தா போதும்.
ஆல்வேஸ் நிறைய பேர் பிளெஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. And dude.
Yes dude.
So இப்போ தமிழா வந்து அழகா வந்து சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஆனா இப்போ இந்த ஜென்சி டேர்ம்ஸ் பற்றி சிலதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஜென்சி டேர்ம்ஸாக வந்து இப்போ நிறைய விஷயம் சுத்திட்டு இருக்கு இல்லையா? அதை வச்சு லிரிக்ல அப்கமிங்ல ஏதாவது பண்ண பிளான் இருக்கா?
நாங்க ஆக்சுவலி வரத்துக்கு ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி we finished off one song.
ஆமா.
அந்த சாங் வந்து ஃபுல் ஜென்சி லிரிக்.
லிரிக்ஸா நீங்க டீகோட் வந்து ரொம்ப இது பண்ணோம்னா நீங்க ஏதாவது அதுல ஏதாவது டேர்ம்ஸ் ஏதாவது வார்த்தைகள் புதுசா போட்டிருக்கீங்க ஜென்சி டேர்ம்ஸ்ல?
யூஸ் சால்ட்டியா? சால்ட் யூஸ்
சால்ட் இப்பதான் மாட்டோம் இன்டர்வியூல.
இன்டர்வியூல.
சால்ட்டினா என்னன்னே எனக்கு தெரியல. என்ன ஜென்சின்னு வந்து ஜென்சில இருந்து
அதுக்கப்புறம் அதை வச்சு ஒரு சாங் பண்ணியாச்சு.
சால்ட்டினா
நீக்கிட்டாங்க.
சால்ட்டினா கொஞ்சம் நீங்களே சொல்லுங்க.
உப்பு கறிக்குமா?
இல்ல,
எனக்கு தெரிஞ்ச சால்ட்டினா உப்பு கறிக்குமா?
ஜெலஸ் ஆனா சால்ட்டியா இப்பதான்
ஒரு கொஞ்சம் வெறுப்பா இருக்கு,
மைக்ல சொல்லுங்க.
கேள்விப்பட்டேன்.
கொஞ்சம் வெறுப்பா இருக்கு. I'm really salty about this.
Okay,
ஆமா, ஏதோ ஆச்சு தொண்டைக்கு
ஒன்னும் தண்ணி வேணுமா?
இருக்கு.
ஓகே.
அதுக்கெல்லாம் ஒரு சிப்ப பாட்டில் எல்லாம் ஸ்பெஷலா வச்சுட்டு.
இந்த சாங் வந்து ஆக்சுவலா நாங்க ரொம்ப நாளா வந்து இங்கிலீஷோட கேக்குறோம். சரி ஃபுல் தமிழ்ல ஒரு பாட்டு பண்ணிருவோம்.
அண்ட் அரௌண்ட் நாங்கள் இது வரைக்கும் I would love to present it to all the people for listening.
அண்ட்
நாங்கள் ஒர்க் பண்ணதுலேயே ஒரு I think ஒரு 40 சாங்ஸ் பியூர் தமிழில் இந்த மாதிரி with lot of hook and repetitive groovy stuff வந்து நிறையா பண்ணி வச்சிருக்கோம். And excited to present that all for you very soon.
எங்களுக்கு அந்த Rhyming ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நீங்க சொன்னீங்களே குழந்தை வந்து பாடுச்சு அப்படின்றது, ஆனா அந்த ஒரு பாட முடியுதுன்னா அந்த அந்த ரைம் ஸ்கீம் வந்து அப்படி இருக்கிறதுனால அப்படியே ஈஸி கோயிங்கா இருக்கிறதுனால பாட முடியுதுன்னு.
அது குழந்தைக்கு லிரிக்கே தெரியல, ஆனா பாடுது. ரைம் ஸ்கீம் நல்லா இருக்கு. இப்போ வர அடுத்த ஜென்சிக்கு அப்புறம் ஒரு கிட்ஸ் ரைம்ஸ்லாம் எழுத ஆரம்பிக்கலாம், கம்போஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் ஃபியூச்சருக்கு நான் சொல்றேன்.
ஐயோ.
அதான் ஜென்சி டேர்ம்ஸ் வந்து இப்போ வந்து அந்த டெல்லுலு சொல்லுலு அதெல்லாம் மரம் சொல்றாங்க, அதெல்லாம் தெரியுமா?
Delulu is the new Solulu, I think.
Delulu is the solulu. Delulu is the
அதான் இப்போ
Is the Solulu?
solulu.
அல்ல,
Okay.
ஆமா,
இப்போ ஒன்று வந்திருக்கு லோகேஷ் கனகராஜ் அப்டேட் ஒன்று பார்த்தேன்.
Yeah. இப்போ பார்த்தோம், but we don't know what that is.
எது?
ஒரு ஒன் hour back.
Actually நான் இப்போ வர்றதுக்கு
அப்படியா?
ஆமா, டெல்லுலு is new சொல்லுலு.
முன்னாடி தான் பார்த்தேன்.
நீங்க டிராபிக்ல இருந்தீங்க.
சரி, நம்ம மக்களுக்கு ஏன்னா வந்து டே பிஃபோர் எஸ்டர்டே lover படத்துக்காக மணிகண்டன் இருக்கார்ல ஆக்டர்,
பண்ணிடுவோம், பாட்டு பண்ணிடலாம் அதை பத்தி.
ஆமா ஆமா.
Delusion is the new solution.
அவர்கிட்ட நான் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டேன், What is delulu?
ம்.
எனக்கு தெரியாது, நீயே கமெண்ட்ல சொல்லுலுன்னு சொல்லிட்டாரு. ஓகேவா?
<laughs>
ஸோ இப்போ நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க நம்ம.
Delulu is the solulu.
ம்
You are living in a நான் மில்லனியல், ஆனா எனக்கு எல்லாமே இந்த டேர்ம்ஸ்
Sam Gen Z இல்ல, ஆனா அவங்களுக்கு தெரியும்.
சரி சொல்லுங்க, தப்பு இல்லை, கத்துக்கிற தப்பு இல்லை.
எல்லாம். Delulu is a solution. Delusional, being delusional is a solution. என்னன்னா, we actually live in a very very difficult world. There's a lot of bad things happening.
okay. ம்
Life is difficult. ஆனா ஒரு டெலியூஷனா, ஒரு நான் ரியாலிட்டியா எல்லாம் சூப்பரா இருக்கு. நான் ஒரு நாள் ஒரு சரி ஒரு கிறிஸ் செவன்ஸ், நான் ஒரு நாள் கிறிஸ் செவன்ஸ் கல்யாணம் பண்ணிக்க போறேன். It's delusional.
அவர் யாருங்க அவரு?
Manifest.
ஆனா
எனக்கு தெரியாதுங்க.
Captain America.
Chris Evans Captain America.
Okay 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 okay, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா தெரியும்.
So அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட்டா டெலியூஷனலா இருந்து அதை நம்பிட்டே இருந்தானா that's solution.
ம்
நல்லா ஒரு தமிழ்ல எப்படி
ஒன் சைட் லவ்
இல்ல பேசிக்கா அதாவது இல்ல இல்ல
ஒன் சைட் லவ்
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு டெலிவிஷன்ன்றது நிறைய பேர் எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க, ஒன் சைட் லவ் நமக்கு ஆசை இருக்கும், ஆனா அது நடக்காது,
இல்ல இல்ல
இது வந்து
சொல்லவும் முடியாது.
அது நடக்குமா நடக்குமான்னு தெரியாது, ஆனா நம்ம நம்புறோம் அதுதான் உண்மை இதுதான் டெலுலு.
பயங்கரமா இருக்கணும். அது நம்ம we அந்த இது வந்து ஒரு பயங்கரமா இருக்கணும். ஒரு நாள் நான் வந்து ஒரு அவார்ட் வாங்குறேன். That's a more realistic sort of thing. அது we can work and we can get it.
ம்
This is like வேற லெவல். நான் அடுத்த வருஷம் ஃபெராரி வாங்குறேன்.
ம் ம் Who நோஸ்ங்க.
That's difficult. Delulu.
Thinking Katchi Sera will get 10 million was a delivery for us.
No, it wasn't for me. I believed in the song.
No, even we believed, but then I'm saying, like, for a fresher to think that
You're the singer, so you can. Yeah.
அப்படிலாம் கிடையாதுங்க, ஃப்ரெஷர் கேஸ்லாம் கிடையாது. கொலவெறி வரும்போது அனிருத்தே ஃப்ரெஷர் தான்.
இல்ல.
பிடிச்சிருக்குன்றதே ஒரு பெரிய சந்தோஷம் தான்.
ஆமா, இவ்ளோ பேர் வந்து பார்த்து டைம் எடுத்து ஆக்சுவலி மெசேஜ் அனுப்புறது வந்து thank you so much.
அச்சோ அம்மா.
அது இந்த பிளாட்ஃபார்ம்ல சொல்லணும்னு விரும்புறேன்.
என்னோட ஆனஸ்டா சொல்றேன், என்னோட ரிக்வெஸ்ட் வந்து, ஐ மீன் இன்ஸ்டாகிராம் என்னோட ரிக்வெஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 இருந்தது. அந்த ரிக்வெஸ்ட்லாம் பார்த்தா அந்த ரெண்டு ரிக்வெஸ்டே ஒரு 4 தடவை பார்ப்பேன்னா அந்த ரெண்டு ரிக்வெஸ்ட் தான் இருந்தது.
ம்
ஸோ இந்த சாங் முடிச்சதுக்கப்புறம் அரௌண்ட் ஒரு 10K request இருக்கு மெசேஜஸ்ல.
ம்
I'm like answering, ஒன்று ஒன்றா ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். எல்லோரோடையும் பார்த்து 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 ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன் பொறுமையா.
இன்னும் பயங்கரமான வளர்ச்சி வந்து இருக்குது உங்களுக்கு.
காட்ஸ் கிரேஸ்.
அண்ட் ரொம்ப கிரேட்ஃபுல் இதுக்கு.
ஆமா,
இவ்ளோ பேர் வந்து அங்க வந்து ப்ரெஸ் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி your song was good, your lyrics are nice அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து ரொம்ப அன்ரியலா இருக்கு.
type பண்ணி and like very highly popular celebrities அவங்க டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி டைப் பண்ணி அனுப்பிச்சு நம்மளுக்கு அதை.
நிறைய பேர் இப்போ சில நிறைய பேர் இன்னைக்கு டக்குன்னு ஒரு 4 பேர் ஸ்டோரி பார்க்குறோன்னா நைஸ் சாங் கங்க்ராட்ஸ் சொல்லிட்டு உங்களெல்லாம் டேக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆப்வியஸ்லி
ஆமா.
யா யா
சில பேர்லாம். So which is so nice of them also.
Yeah.
ஆமா, of course.
And அதுதான் இப்போ இந்த ஜென்சி டேர்ம்ஸ்னு வரும்போது உங்களுக்கு அந்த ஃபாலோ அப்லாம் இருக்குது. அதாவது
Yeah bro, what's ஹேப்பனிங்ன்றது ஓரளவுக்கு தெரிஞ்சுது.
சுச்சுவேஷன்ஷிப்னு ஒன்று சொன்னாங்க, அதே மாதிரி அதை பற்றி ஏதாவது
சிச்சுவேஷன்ஷிப்பா
It's
I think
எல்லாமே சமயத்தான் தெரியும்.
எல்லா சம்யுக்தா வந்து இதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
Sam is Gen Z தான்.
Sam வந்து is honorary Gen Z.
Ah yes, what is situationship?
<laughs> So situationship is it's like it's basically a relationship. ஆனா என்ன அது?
Relationship.
இரு அவங்க சொல்லுவாங்க.
Situationship is it's basically a relationship. ஆனா both are commitment phobic or one is definitely commitment phobic. எனக்கு இந்த லேபிள்ஸ் வேண்டாம், பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் அதெல்லாம் வேணாம். ஆனா எல்லாத்துமே it's you are a couple without saying, without a commitment.
Married commitment without a commitment. Okay
Situationship. வெளியில போயிட்டு இதுதான் என் பாய் ஃப்ரெண்ட் சொல்ல முடியாது.
okay okay.
You can see other people also. இதுதான் சிச்சுவேஷன்ஷிப்.
அதாவது இது ஒரு அக்ரிமெண்ட், ஆனா வந்து ஒருத்தங்க கமிட்டடா தான் இருப்பாங்க அவங்க மைண்ட்ல.
ஆமா, இது வந்து என்னன்னா ஒன் சைடு லவ் ஓட ஒரு 2.0 version basically.
காரியவாதி.
It is actually one side is stronger than the other side.
But இது ஒன் சைடும் வராது, ரெண்டு பேருக்குமே.
But one wants a relationship, one more doesn't want relationship but wants the person.
Okay,
அந்த மாதிரி. It's little
ஒருத்தங்களுக்கு ஜாலி, இன்னொருத்தங்களுக்கு சீரியஸ் அந்த மாதிரி.
காலி அந்த
ஆமா.
I like that. It's
exactly. இதுல நாட்டோ டேட்டிங்னு ஒன்று வந்திருக்காங்க, அது தெரியுமா?
damn it.
NATO dating
இல்ல இது ரொம்ப எங்களுக்கும் அப்பாற்பட்டதுதான் இருக்கு இது.
NATO dating.
சாமுக்கே தெரியலனா அப்படி ஒண்ணு இல்லைன்னு தான்.
எனக்கு தெரியலங்க. நான் என்ன இந்த டேர்ம்ஸ்லாம் இப்போ வந்து ஒரு இப்போ lover ஒரு படம் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம இப்போ.
ஆமா.
ஓகே.
அதுவும் திங்க் மியூசிக்கோட சாங்ஸ் தான் சூப்பராக ஐயா, நம்ம ரேடியோ சிட்டி அந்த படத்துக்கும் பார்ட்னர்னு வச்சுங்களேன்.
Couple of my friends are I'm very excited for
அது ப்ரொமோஷனுக்காக நான் உட்காந்து சில ஸ்டடிலாம் பண்ணேன், ஜென்சி டேர்ம் ஸ்டடி பண்ணேன். அப்போ என் மைண்ட், நான் ப்ராப்பர் 90s kid, 1991 born தான், ஓகேவா? அக்மார்க் 90s kid. எனக்கு அதெல்லாம் சுத்தமா புரியல. அதனால இந்த மாதிரி பிள்ளைங்களாம் வரும்போது கேட்டு தெரிஞ்சுக்க.
NATO dating.
ஆமா,
என்னது?
எனக்கு
தெரியல எனக்கு நாட்டோ டேட்டிங் அப்படின்றது.
சரி, பாஸ் கொடுத்துருவோம்.
ஆக்சுவலி இதோட ஃபார்முலா என்னன்றது இப்போ புரிஞ்சது. ஆக்சுவலி பயங்கர சிம்பிளானதை கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணலாம்னு பண்றது.
இல்ல, பழைய பழைய விஷயத்தை இப்போ வந்து ஒரு புது இங்கிலீஷ்ல வந்து நாட்டோ டேட்டிங் நான்
Oh, okay.
Situationship கேள்விப்பட்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
I see, I see, I see, I see.
இல்லைங்க சொல்றேன்.
With a dash of self love. So இது வந்து
Casual dating with dash of self love.
it is casual dating.
It's Sam Shares podcast.
ஆனா it's with self love na it's you also give yourself ஒரு if you give yourself priority in that dating.
okay,
ஏன்னா நம்ம வந்து we know ஆனா because நம் தமிழ் படம் எல்லாம் பார்க்கும்போது லவ்னா ஒரு அவ்வளோ லவ்ல போவோம்.
டேட்டிங்னா ப்ரையாரிட்டியே இருக்காது அப்படி சொல்றீங்க. ம்
பாலிவுட், கோலிவுட், இந்தியன் லைக் அந்த ஃபிலிம்ஸ் ஃபில்மியா இல்லாம கொஞ்சம் ஆக்சுவலா அவங்க ஜென்சி வந்து இது பண்றதெல்லாம் lot of things are good.
ம் ம்
அது வந்து கொஞ்சம் பேலன்ஸ்ல வேணும், அவ்வளவுதான்.
ஃபிலிமியா இல்லாம இருக்கணும்ன்றீங்களா, ஃபிலிமியா இருக்கணும்ன்றத சொல்ல வராங்க.
ரொம்ப ஃபில்மியா இருக்க கூடாது. எனக்கு வந்து ஃபில்மியா ரொம்ப பிடிக்கும், ஆனா it's not good for health.
ம் Yes, reality, expectation reality மாதிரி மீம்ஸ் போட்டுருவாங்க அதையும்.
Yes, that's the
சரி, super.
Thank you love guru Sam.
Love
ஆமா, நான் எனக்கும் ஒரு ஷோ இப்படி வேணும், லவ்
புது லவ்
லவ் குரு 9 மணிக்கு மேல அவர் ஷோ தான் ஆக்சுவலா.
குரு சாம். அப்படியா?
அப்படியா?
இதெல்லாம் லவ் குருட்டு நான் கட் பண்ணி கொடுப்பேன், அவர் ஷோ வந்து போடுவார்.
ஜென்சி லவ் குருன்னு ஏதாச்சும் ஷோ இருக்குமா?
லவ் குரு வரல, லீவ்ல போயிருக்காரு, அவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருப்பாங்க அவங்களோட. அவர்
ஆமா, கேட்டிருக்கேன் அந்த லவ் குரு.
Binaural music மாதிரி பயங்கர காம் பண்ற ஒரு வாய்ஸ் வருது.
ஆமா, இப்ப வேற லவ் குரு மாதிரி இருக்காரு, அவர் வாய்ஸ் வேற மாதிரி இருக்கும், அவர்தான் வந்து நீங்க கேட்டு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து சொல்லிட்டு நிறைய இருக்குதுங்க டேட்டிங் சொல்லிட்டு. டேட்டிங்ல என்னமோ tea dating, coffee dating, pottery dating, நான் மைண்ட் அதை ஓட்டுறேன், பாட்ரி டேட்டிங், என்னமோ ஆர்ட் டேட்டிங்கு, என்னென்னமோ சொல்றாங்க.
ஓ,
அப்பா எனக்குலாம் அன்னைக்கு நாக்கு தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி okay,
What I know, DATING.
carbon dating
You and me were meant to be.
எது? ஓ பாய்ஸ்.
அந்த டேட்டிங் எனக்கு தெரியும்.
ஓ அப்படி சரி okay,
See, I tell you, I'm a millennial. Millennial.
Millennial okay. திரும்பி கமிங் பேக் டு இசை அப்படின்னு, coming back to the cricket அப்படின்ற மாதிரி
Coming to Katchi Sera,
Coming back to Katchi
coming
coming back to Katchi
Sera.
back to the இசை கட்சி சேர அப்படின்னும் போது ஸோ ஆப்வியஸ்லி போற இடம்லாம் உங்களை வந்து பாடுறா பாடுறா தம்பி பாடுறா செல்வம்லாம் சொல்லியிருப்பாங்க.
Sera.
ஸோ நாங்களும் அதான் சொல்ல போறோம் எங்களுக்காக.
வேற ஏதோ நினைச்சேனே தலைவா. ஓகே,
இல்ல வேற என்ன அதான் ஃபர்ஸ்ட் இந்த பாட்டே பாட வச்சிடலாமா?
பேசிரு, பாட்டா பேசுறேன்.
அவனே சொல்லிட்டுமா.
கட்சி சேர நிக்குது கண்ணரை.
சரி, இல்ல இதுல வந்து ஆக்சுவலா வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, ரிக்ரியேஷனுமே கூட நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃப் இதுக்கே கவர் வெர்ஷன்லாம் வந்து பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, நீங்க ஏதாவது ரிப்ரைஸ் வெர்ஷன் கவர் வெர்ஷன்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமா, it's gonna come out in 2-3 days. So அந்த ரிப்ரைஸ் வெர்ஷன்
எப்படி பிடிச்சேன் பாத்தீங்களா?
2-3 டேஸ்னா I think
வெறும் guitars and my vocals, வெறும் அதை மட்டும் வச்சு it's gonna come out one reel.
Lo-fi மாதிரியா?
Lo-fi கிடையாது, it's not a very high shelved stuff. It's like open stuff தான், but then it sounds like kind of an acoustic version, but then it isn't like a full proper mastered acoustic version.
ம் ம்
சாங்லேருந்தே ஒரு சின்ன செக்ஷனை வந்து வெறும் கிட்டார்ஸ் மட்டும் வச்சு, ஆல்ரெடி சாங்லேயே இருக்கு அந்த கிட்டார் லேயர் கூட, ஸோ அந்த லேயர் மட்டும் வச்சு I'm just planning to present it only with my vocals.
ம் ம் Super.
Lyrics வருமா அதுல?
hopefully.
கண்டிப்பா வோக்கல்ஸ் வருதுன்னா லிரிக் வரும்.
இல்ல இல்ல, லிரிக்ஸ் எழுதிட்டு.
ஓ ஆமாம், அதுவும்
அது I will give it in the caption maybe the lyric.
ஆமா, எல்லாருக்கும் they want the lyrics.
நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க அது.
Yeah.
ஆமா
யா, அந்த லிரிக்ஸ் எல்லாம் இருக்குல்ல கூகுள்ல இல்ல இன்னும்?
எல்லாமே இருக்கு.
இருக்கா?
ஆமா,
நான் தேடி பார்த்தேன்.
ஆமா, தயவு செஞ்சு பாக்குறவங்க யூடியூப்ல கீழே இருக்கு.
நீங்க வந்து லிரிக்ஸ் வந்து நீங்க போடலாம் கூட ஆப்வியஸ்லி நிறைய பேர் கண்டிப்பா அதை எப்படிதான் எடுக்கிறாங்கன்னு தெரியல.
Someone will sit and translate.
நிறைய ஏஐ எல்லாம் வந்துருச்சுங்க, மொத்தமா ஒரு
It's there on YouTube, it's there on Google. பாட்டு பார்த்துட்டு பாடுங்க லிரிக்ஸ், சந்தோஷமா இருக்கும்.
சூப்பர் பார்த்துட்டே பாடுங்க, தப்பா பாடாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கவிஞர் அவரோட ஒரு மன வருத்தம் தான் இதை வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
கவிஞர் தத்வா மேன்.
தத்துவமன், அதான் இன்ஸ்டாகிராம்ல தத்துவமன், what is தத்துவமன் ஏதோ சொன்னாங்களே அதுவுமே
சின்ன வயசுல ஒரு சோப் ஆட் வாங்குறதுக்கு
என்னடா சொல்ற?
சோப் ஆட் வாங்குறதுக்கு யூசர் நேம் மாத்தினா அதுக்கப்புறம்
இல்ல இல்ல இல்ல, it's a சூடன் என்ன சொல்லுவாங்க?
Pseudonym, yeah.
ஆமா ஆமா, அது என் ஆல்டர் ஈகோ தத்துவமன்.
ஆல்ரெடி இல்ல ஃபுல்லாவே அனிருத் லோகேஷ் வைப்ல இருக்கிறது அவரு.
ஹனி ப்ரோ தான் நம்ம வைபே.
அனி ப்ரோ தான் நம்ம. ஓகே,
அவரு கேட்டுட்டு பாட்டு நல்லா இருக்குன்ற உடனே நான் வந்து ஒரு கிளவுட் நைன் போன நானும் அபையும்
அப்ப
flying.
அங்கேயே இருக்கோம், அங்கேயே இருக்கோம்.
அணியோட இசையில சீக்கிரமா ஆதேஷ் லிரிக்லாம்
ஐயோ,
I believe I can.
எழுதுவாரு. நிறைய நிறைய
he is a huge Anirudh எங்கேயோ இருக்காரு, நம்ம வந்து சும்மா
கண்டிப்பா கூப்பிடுவாரு. நிறைய படம் பண்ணிட்டு இருக்காருங்க. தலைவர் படம் பண்றாரு, லோகேஸ்வர் அடுத்த படம் பண்ண போறாரு, தெலுங்குலாம் கத்துங்க, தெலுங்கு படம் நிறைய பண்றாரு.
சூப்பரா இருக்கும்.
ஐயோ.
ஓகே சூப்பர், நம்ம பாடிடலாமா அபய்?
Yes.
இந்த ஒரே நிமிஷம்.
என்னமே ஏன் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் ஒளர, கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் அலற, அவ வந்தா தேடியே தன்ன நேரம் நிக்குது, மோகம் சொக்குது, வார்த்தை திக்குதமா, நெஞ்சு பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டமா, katchi sera நிக்குது, கண்ணழைக்குது, பொன்னணைந்திடமா, அன்பு தேங்கி நிக்குது, வந்தெடுத்துக்கோமா.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.